யாபை எண்பது நூற்றா டெபை எண்பது தொம்பை ரெண்டு வந்தால் ரெண்டு வந்தால் ரெண்டு வந்தால் ரெண்டு வந்தது ரெண்டு வந்தால் ரெண்டு வந்தது ரெண்டு வந்தது ரெண்டு வந்த ரெண்டு வந்த நூற்றா டெபை நூற்றி எண்பது நூற்றி எண்பது நூற்றி எண்பை நூற்றி எண்பை நூற்றி எண்பை டெபை ஆறு டெபை ஆறு இன்னொரு யபை இன்னூறு யாபை அறுபது டெபை இன்னூட்டை இன்னொரு டெபை ಇನ್ನೊಂದು ಎನೈ ಇನ್ನೊಂದು ಇನ್ನೂ ಎನಭೈ ಇನ್ನೂ ಇನ್ನೂಟ ತೊಂಬೈ ಇನ್ನೂಟು ತೊಂಬೈ ಇನ್ನೂಟು ತೊಂಬೈ ಇನ್ನೂಟ ತೊಂಬೈ ಇನ್ನೂಟ ತೊಂಬೈ ಇನ್ನೂಟ ತೊಂಬೈ ನಲವ ಯಾವ ಮೂರು ಯಾವ ಮೂರು ಯಾವ ಮೂರು ಯಾವೈ

நூற்றி 470 470 470 செவென்டீ நாலு வந்து டெபை 470 470 சில 470 ரூபாய் 540イトやなの